இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் 2 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் ஒரு போட்டியில் இங்கிலாந்து அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்று இந்த தொடரை 1-1 என்ற சமநிலையில் வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் மூன்றாவது டெஸ்ட் போட்டி சமீபத்தில் தொடங்கியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி நிதானமாக விளையாடி முதல் இன்னிங்ஸில் 387 ரன்கள் எடுத்தது. அதுவும் இவ்வளவு ரன்களை எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 2 நாட்களை எடுத்துக்கொண்டது இங்கிலாந்து அணி. இதுவே இந்திய அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் ஒரு அணி 2 நாள் டெஸ்ட் போட்டிகளில் பேட்டிங் செய்கிறது என்றால் கிட்டத்தட்ட 600 ரன்களை கடந்துவிடும். அதுவும் அதிரடியான பேஸ்பால் கிரிக்கெட்டை மட்டும்தான் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவோம் என்று வீராப்பாக பேசி வரும் இங்கிலாந்து அணி 2 நாட்களில் கிட்டத்தட்ட 700 ரன்களுக்கு மேல் அடித்திருக்க வேண்டும். ஆனால் வெறும் 387 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை அடக்கி ஆண்டது என்றே சொல்லலாம். அதுவும் இந்த போட்டியில் Jasprit Bumrah 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலம் உலகின் நம்பர் 1 சாதனையை செய்திருக்கிறார். அதாவது வெளிநாடுகளில் ஒரே இன்னிங்ஸில் அதிக முறை 5 விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்த முதல் சர்வதேச பவுலர் என்ற சாதனையை Jasprit Bumrah இதன் மூலம் படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு இந்த சாதனையில் முதல் இடத்தில் இருந்தவர் இந்திய வீரர் கபில் தேவ் மட்டும்தான். இவர் 12 முறை வெளிநாடுகளில் 5 விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்திருந்தார். கபில் தேவுக்கு அடுத்த இடத்தில் முத்தையா முரளிதரனும் வாசிம் அக்ரமும் 11 முறை 10 முறை என்று அடுத்தடுத்து வரிசையில் இருக்கின்றனர். ஆனாலும் இத்தகைய ஜாம்பவான் பவுலர்களை மிஞ்சி 13 முறை 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி சர்வதேச கிரிக்கெட் உலகில் வரலாறு படைத்திருக்கிறார் நம்ம Jasprit Bumrah. மேலும் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் அதிரடியாக மட்டுமே விளையாடி வருகிறது. அதாவது பந்துவீச்சுக்கு சாதகமான இந்த மைதானத்தில் பம்மி பம்மி விளையாடியது இங்கிலாந்து அணி. ஆனால் அதே மைதானத்தில் இந்திய அணி விக்கெட்டுகளை இழந்த போதும் கூட அதிரடியாகத்தான் விளையாடி வருகிறது. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிரடியாக விளையாடும் பேஸ்பால் கிரிக்கெட்டை விளையாடப் போகிறோம் என்று பல வருடங்கள் மாறுதட்டி வந்த இங்கிலாந்து அணி இந்த மைதானத்தில் இந்திய அணி பந்துவீச்சிடம் பம்மி விட்டது. ஆனால் அதே மைதானத்தில் இந்திய அணியோ நாங்கள் காட்டுகிறோம் பேஸ்பால் கிரிக்கெட்டை என்று இப்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக காட்டு காட்டுன்னு காட்டிக்கொண்டிருக்கிறது. மேலும் இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த முதல் இன்னிங்ஸில் விக்கெட்டுகளை இழந்தாலும் கூட அதிரடியாக விளையாடி 250 அல்லது 300 ரன்களை தொட்டுவிட்டாலே அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் நிதானமாக ஆட வேண்டுமா அல்லது அதிரடியாக ஆட வேண்டுமா என்பதை முடிவு செய்து கொள்ளலாம். ஆக அந்த மனநிலையில்தான் இந்த முதல் இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி வருகிறது இந்திய அணி. குறிப்பாக இந்த மைதானத்தில் ரன்கள் சேர்ப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் இந்த போட்டியை டிரா செய்வதற்கு இரண்டு அணிகளுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கும்.
ஆகவே அந்த கணக்கில்தான் முதல் இன்னிங்ஸில் இஷ்டம் போல் விளையாடிவிட்டு இரண்டாவது இன்னிங்ஸில் போட்டியின் சூழ்நிலைக்கு தக்கவாறு விளையாடிக் கொள்ளலாம் என்ற கணக்கில்தான் முதல் இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி வருகிறது இந்திய அணி.